நம்ம தொடர்ச்சியாக கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு முக்கியமான வினா விடை பகுதியை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியில் சொந்தமாக முந்நூறு முக்கியமான விடைகளை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி அஞ்சாவது பார்ட் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் வந்து உங்களில் யாருக்கேனும் எனக்கு வந்து கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் அந்த டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கி படிக்கிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது மத்திய கூட்டுறவு வங்கி ஜனவரியில் ரிலீஸ் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. குரூப் ஃபோர், குரூப் டூ, அப்புறம் அப்கமிங்கில் வர எந்த எக்ஸாமுக்குமே தயாராகிற மாதிரி தான் ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். வேணுங்கிறவங்க மறக்காமல் இந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
நூற்றி அறுபத்தி ஒன்று. நம் நாட்டில் கடன் அட்டைகள் வழங்கும் அந்நிய நாட்டு வங்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு கணக்கின்படி ஐந்து. நம் நாட்டில் கடன் அட்டைகள் வழங்கும் அந்நிய நாட்டு வங்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு கணக்கின்படி ஆன்சர் ஐந்து வங்கிகள். நூற்றி அறுபத்தி இரண்டு. திடீர் தேவை ரொக்கத்தை உதவி செய்யும் பொதுநல பணிப்பிரிவு. ஆன்சர் தானியங்கி பணப்பொறுப்பு இயந்திரங்கள். திடீர் தேவை ரொக்கத்தை உதவி செய்யும் பொதுநல பணிப்பிரிவு தானியங்கி பணப்பொறுப்பு இயந்திரங்கள். நூற்றி அறுபத்தி மூணு. அரசு நிறுவனங்கள் வெளியிடும் கடன் பத்திரங்கள், காப்பீட்டு கம்பெனிகள் வெளியிடும் பங்குகள் ஆகியவற்றிற்கு உத்தரவாதம் அளிக்கும் பொதுநல பணிப்பிரிவு. ஆன்சர் விற்பனை உத்தரவாதம் அளித்தல். அரசு நிறுவனங்கள் வெளியிடும் கடன் பத்திரங்கள், காப்பீட்டு கம்பெனிகள் வெளியிடும் பங்குகள் ஆகியவற்றிற்கு உத்தரவாதம் அளிக்கும் பொதுநல பணிப்பிரிவு. ஆன்சர் விற்பனை உத்தரவாதம் அளித்தல். நூற்றி அறுபத்தி நாலு. இந்திய மாநில வங்கி தனது முதல் பரஸ்பர நிதி திட்டத்தை அறிவித்த ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இந்திய மாநில வங்கி தனது முதல் பரஸ்பர நிதி திட்டத்தை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. நூற்றி அறுபத்தி ஐந்து. இந்திய மாநில வங்கியின் பரஸ்பர நிதியின் மதிப்பு. ஆன்சர் ரூபாய் இருநூறு கோடி. இந்திய மாநில வங்கியின் பரஸ்பர நிதியின் மதிப்பு ரூபாய் இருநூறு கோடி. நூற்றி அறுபத்தி ஆறு. கனரா வங்கி அறிமுகம் செய்த பரஸ்பர நிதியின் பெயர். ஆன்சர் கேன்சர் மற்றும் கேன்குரோத். கனரா வங்கி அறிமுகம் செய்த பரஸ்பர நிதியின் பெயர். ஆன்சர் கேன்சர் மற்றும் கேன்குரோத். நூற்றி அறுபத்தி ஏழு. தன்ஷேர் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. தன்சேர் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
நூற்றி அறுபத்தி எட்டு தன்ஷேர் அறிவித்த இலவச வெளியீட்டின் மதிப்பு? Answer two is to five. Dhanshare அறிவித்த இலவச வெளியீட்டின் மதிப்பு டூ is to five. நூற்றி அறுபத்தி ஒன்பது வரையறை செய்யப்பட்ட நிதிகளின் கீழ் வருவது? ஆன்சர் கனரா வங்கியின் கேன்ஷேர் கேன்ஸ்டாக். வரையறை செய்யப்பட்ட நிதிகளின் கீழ் வருவது கனரா வங்கியின் கேன்ஷேர் கேன்ஸ்டாக். நூற்றி எழுபது யுஐடியின் மாஸ்டர் ஷேர் இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. ஆன்சர் வரையறை செய்யப்பட்ட நிதிகள். நூற்றி எழுபது யுஐடியின் மாஸ்டர் ஷேர் இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. வரையறை செய்யப்பட்ட நிதிகள். நூற்றி எழுபத்தி ஒன்று பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்த பரஸ்பர நிதி திட்டம்? Answer B O I. Bank of India அறிவித்த பரஸ்பர நிதி திட்டம்? ஆன்சர் பிஓஐ. நூற்றி எழுபத்தி இரண்டு இந்த்பாங்க் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம்? ஆன்சர் இந்தியன் வங்கி. இந்த்பாக் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம்? ஆன்சர் இந்தியன் வங்கி. நூற்றி எழுபத்தி மூணு தன்ஸ்ரீ, தன்ரக்ஷா மற்றும் தன்விருத்தி என்ற மூன்று திட்டங்களை அறிவித்த நிறுவனம்? ஆன்சர் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம். நூற்றி எழுபத்தி மூணு தன்ஸ்ரீ, தன்ரக்ஷா மற்றும் தன்விருத்தி என்ற மூன்று திட்டங்களை அறிவித்த நிறுவனம் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம். நூற்றி எழுபத்தி நாலு நிலையான வருமானத்தை கொண்ட நிதி திட்டம் இந்த பிரிவின் கீழ் வருகிறது. ஆன்சர் நடப்பு வருமான நிதிகள். நிலையான வருமானத்தை கொண்ட நிதி திட்டம் எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் நடப்பு வருமான நிதிகள். நூற்றி எழுபத்தி ஐந்து விலை ஏற்ற இறக்கம் அதிகம் உள்ள ஈடுகளில் தமது நிதியை முதலீடு செய்யும் நிதி திட்டம்? ஆன்சர் அதிவேக வளர்ச்சி நிதிகள். விலை ஏற்ற இறக்கம் அதிகம் உள்ள ஈடுகளில் தமது நிதியை முதலீடு செய்யும் நிதி திட்டம் அதிவேக வளர்ச்சி நிதிகள். நூற்றி எழுபத்தி ஆறு நல்ல மூலதன கட்டமைப்புள்ள கம்பெனிகளில் மட்டுமே தங்களின் நிதியை முதலீடு செய்வன. ஆன்சர் வளர்ச்சி நிதிகள். நல்ல மூலதன கட்டமைப்புள்ள கம்பெனிகளில் மட்டுமே தங்களின் நிதியை முதலீடு செய்வன வளர்ச்சி நிதிகள். நூற்றி எழுபத்தி ஏழு எல்ஐசியின் தன்ஸ்ரீ இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. வரையறை செய்யப்பட்ட நிதிகள். நூற்றி எழுபத்தி ஏழு எல்ஐசியின் தன்ஸ்ரீ இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. ஆன்சர் வரையறை செய்யப்பட்ட நிதிகள். நூற்றி எழுபத்தி எட்டு மறு கொள்முதல் வீதத்தின்படி இயங்கும் நிதிகள். ஆன்சர் வரையறை செய்யப்படாத நிதிகள். மறு கொள்முதல் வீதத்தின்படி இயங்கும் நிதிகள். ஆன்சர் வரையறை செய்யப்படாத நிதிகள்.
நூத்தி எழுபத்தி ஒன்பது யுஐடியின் யூனிட் ஸ்கீம் மற்றும் சில்ட்ரன் குரோத் ஃபண்ட் இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. ஆன்சர் வரையறை செய்யப்படாத நிதிகளின் கீழ். யுஐடியின் யூனிட் ஸ்கீம் மற்றும் சில்ட்ரன் குரோத் ஃபண்ட் இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. ஆன்சர் வரையறை செய்யப்படாத நிதிகளின் கீழ். நூத்தி எண்பது வரையறை செய்யப்படாத நிதிகள் திட்டத்தின் கீழ் வருபவை. ஆன்சர் கனரா வங்கியின் கேன்கில்ட் கேன்சிகோ. வரையறை செய்யப்படாத நிதிகள் திட்டத்தின் கீழ் வருபவை கனரா வங்கியின் கேன்கில்ட் கேன்சிகோ. நூத்தி எண்பத்தி ஒன்று நிலையான ஈடுகள், பத்திரங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்யப்படாத நிதி வகை. ஆன்சர் பங்கு நிதிகள். நிலையான ஈடுகள், பத்திரங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்யப்படாத நிதி வகை. ஆன்சர் பங்கு நிதிகள். நூத்தி எண்பத்தி ரெண்டு ஏட்டுக்கடன் தரகு வணிகம் இந்தியாவில் எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஏட்டுக்கடன் தரகு வணிகம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு. நூத்தி எண்பத்தி மூணு இந்திய ரிசர்வ் வங்கி உரிமை போரால் சே உரிமை போரால் சேவை செய்ய எத்தனை வங்கிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது? ஆறு வங்கிகளுக்கு. நூத்தி எண்பத்தி மூணு இந்திய ரிசர்வ் வங்கி உரிமை போரால் சேவை செய்ய எத்தனை வங்கிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது? ஆறு வங்கிகளுக்கு. நூத்தி எண்பத்தி நான்கு உரிமை பேரால் சேவையில் வணிக சேவையை மேற்கொண்டுள்ள வங்கி. ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. உரிமை பேரால் சேவையில் வணிக சேவையை மேற்கொண்டுள்ள வங்கி. ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. நூத்தி எண்பத்தி அஞ்சு உரிமை பேரால் சேவைகளை மட்டும் மேற்கொண்டுள்ள வங்கி. ஆன்சர் கனரா வங்கி. உரிமை பேரால் சேவைகளை மட்டும் மேற்கொண்டுள்ள வங்கி. ஆன்சர் கனரா வங்கி. நூத்தி எண்பத்தி ஆறு தர அளவு ஏட்டுக்கடன் வணிகம் என்றழைக்கப்படுவது. ஆன்சர் முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். தர அளவு ஏட்டுக்கடன் வணிகம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். நூத்தி எண்பத்தி ஏழு உரிமை பேரால் கடனை வசூலித்தல் மற்றும் வாராக்கடன் போன்ற இடர்களை ஏற்றுக்கொள்ளும் பிரிவு எது? முழு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். நூத்தி எண்பத்தி ஏழு உரிமை பேரால் கடன் வசூ கடனை வசூலித்தல் மற்றும் வாராக்கடன் போன்ற இடர்களை ஏற்றுக்கொள்ளும் பிரிவு எது? ஆன்சர் முழு ஏட்டுக்கடன் தரகு வணிகம்.
நூற்றி எண்பத்தி எட்டு. வாரா கடன் ஏற்பட்டால் அந்த இடரை ஏற்றுக்கொள்ளாமல் வாடிக்கையாளரிடமே திரும்ப பெறும் பிரிவு. ஆன்சர் துணை நாடாத ஏட்டுக்கடன் தரகு வணிகம். வாரா கடன் ஏற்பட்டால் அந்த இடரை ஏற்றுக்கொள்ளாமல் வாடிக்கையாளரிடமே திரும்ப பெறும் பிரிவு. ஆன்சர் துணை நாடாத ஏட்டுக்கடன் தரகு வணிகம். நூற்றி எண்பத்தி ஒன்பது. வசூல் ஏட்டுக்கடன் தரகு வணிகம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். வசூல் ஏட்டுக்கடன் தரகு வணிகம் எனப்படுவது முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். நூற்றி தொண்ணூறு. பணச்சந்தை பரஸ்பர நிதியில் அனுமதிக்கப்பட்டுள்ள வங்கிகள். ஆன்சர் பட்டியலிடப்பட்ட வணிக வங்கிகள் மற்றும் துணை வங்கிகள். பணச்சந்தை பரஸ்பர நிதியில் அனுமதிக்கப்பட்டுள்ள வங்கிகள். ஆன்சர் பட்டியலிடப்பட்ட வணிக வங்கிகள் மற்றும் துணை வங்கிகள். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. யூஐ யூடிஐயின் offshore funds, India fund, India growth fund போன்றவை இந்த திட்டத்தின் கீழ் இயங்குகின்றன. ஆன்சர் வெளிநாட்டிலிருந்து நிதியை பெறும் பரஸ்பர நிதிகள். யூடிஐயின் offshore offshore funds, India fund, India growth fund போன்றவை இந்த திட்டத்தின் கீழ் இயங்குகின்றன. ஆன்சர் வெளிநாட்டிலிருந்த நிதியை பெறும் பரஸ்பர நிதிகள். நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. குறிப்பிட்ட சில தொழில்களின் ஈடுகளில் மட்டும் முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு உகந்த நிதி திட்டம். ஆன்சர் தனித்தன்மையுடைய நிதிகள். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. குறிப்பிட்ட சில தொழில்களின் ஈடுகளின் மட்டும் முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு உகந்த நிதி திட்டம். ஆன்சர் தனித்தன்மையுடைய நிதிகள். நூற்றி தொண்ணூற்றி மூணு. சிறிய மற்றும் நடுத்தர முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய அதிக லாபத்தை பெறலாம். ஆன்சர் பணச்சந்தை நிதிகள். சிறிய மற்றும் நடுத்தர முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய அதிக லாபத்தை பெறலாம். ஆன்சர் பணச்சந்தை நிதிகள். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நிதிகள் நிலையான வருமானம் தரும் ஈடுகள் மற்றும் பங்குகளில் முதலீடு செய்யப்படும் நிதி திட்டம் எது? ஆன்சர் சரி கட்டப்பட்ட நிதிகள். நூற்றி தொண்ணூற்றி நான்கு. நிதிகள் நிலையான வருமானம் தரும் ஈடுகள் மற்றும் பங்குகளில் முதலீடு செய்யப்படும் நிதி திட்டம் எது? ஆன்சர் சரிக்கட்டப்பட்ட நிதிகள்.
நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வருமான பங்குகளில் முதலீடு செய்பவருக்கு நேரே முதலீட்டு வருமானமும் மூலதன பங்கை வாங்கிய வாங்கியவருக்கு மூலதன மதிப்புயர்வும் கிடைக்கும் நிதி திட்டம் எது? ஆன்சர் இரட்டை நோக்க நிதிகள். வருமான பங்குகளில் முதலீடு செய்பவருக்கு நேரே முதலீட்டு வருமானமும் மூலதன பங்கை வாங்கியவருக்கு மூலதன மதிப்புயர்வும் கிடைக்கும் நிதி திட்டம் எது? ஆன்சர் இரட்டை நோக்க நிதிகள். நூத்தி தொண்ணூத்தி ஆறு நிலையான பங்காதாயம் மற்றும் மூலதன மதிப்புயர்வு ஆகிய இரண்டும் கிடைக்கும் நிதி திட்டம் இந்த பிரிவின் கீழ் வருகிறது. ஆன்சர் வளர்ச்சி மற்றும் வருமான நிதிகளின் பிரிவு. நிலையான பங்காதாயம் மற்றும் மூலதன மதிப்புயர்வு ஆகிய இரண்டும் கிடைக்கும் நிதி திட்டம் இந்த பிரிவின் கீழ் வருகிறது. ஆன்சர் வளர்ச்சி மற்றும் வருமான நிதிகள். நூத்தி தொண்ணூத்தி ஏழு எஸ்பிஐ மூலதன சந்தை வழங்கும் நிதி திட்டம். ஆன்சர் துணிகர முதலீடு. எஸ்பிஐ மூலதன சந்தை வழங்கும் நிதி திட்டம். ஆன்சர் துணிகர முதலீடு. நூத்தி தொண்ணூத்தி எட்டு தொடர் வங்கியியல் எந்த அமைப்பின் கீழ் செயல்படுகிறது? ஆன்சர் வங்கி இணையம். தொடர் வங்கியியல் எந்த அமைப்பின் கீழ் செயல்படுகிறது? ஆன்சர் வங்கி இணையம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொதுத்துறை வங்கிகள் என்று அழைக்கப்படுபவை. ஆன்சர் நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள். பொதுத்துறை வங்கிகள் என்று அழைக்கப்படுபவை. ஆன்சர் நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள். இருநூறு முன்னுரிமை துறை கடன்களாக கருதப்படுவது. ஆன்சர் துணிகர முதலீடு. முன்னுரிமை துறை கடன்களாக கருதப்படுவது. ஆன்சர் துணிகர முதலீடு.